Good morning. என் பேர் ராம்குமார். நான் Government Arts and Science College, Kappalur, திருமங்கலத்துலேருந்து வரேன். என் ஊர் வந்து டி கல்லுப்பட்டி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் தான், வன்னிவேலம்பட்டி. எனக்கு வந்து பேரண்ட் கிடையாது. நானும் அண்ணா மட்டும்தான் இருக்கோம். அண்ணா வந்து சின்ன கூலி வேலை தான் பார்க்குறான். எனக்கு வந்து நான் BSc Maths third year government college தான் படிக்கிறேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரையுமே தமிழ் மீடியத்தில் படித்ததுனால எனக்கு வந்து இங்கிலீஷ் ஸ்கில்லோ, இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்லோ எதுவுமே தெரியாது. ஃபஸ்ட் இயரில் நான் வந்து ஜாயின் பண்ணும்போது எனக்கு வந்து செகண்ட் செம்மில் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்லு அந்த கோர்ஸ் ப்ரொவைட் பண்ணாங்க. அங்கே வந்து எனக்கு வந்து அப்போ தான் அந்த இப்படி பேசுகிற ஸ்கில்லோ, ஒருவங்கிட்ட ஒரு இதை கன்வே பண்ணுறதுக்கோ அப்படின்ற ஒரு நாலேஜே கிடச்சிச்சு. அது மூலம் தான் எனக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் அப்போ தான் கொஞ்சம் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் வந்துட்டு செகண்ட் இயரில் வந்து எக்ஸல் அந்த கோர்ஸ் இது பண்ணாங்க. எக்ஸல் வந்து எப்படின்னா, எனக்கு வந்து செகண்ட் இயர் முடிச்சப்போ லீவ்ல வந்துட்டு இன்டர்ன்ஷிப் போக சொன்னாங்க. அப்போ வந்து எங்களுக்கு ப்ரொஃபஸர் அகாடமி கம்பெனியில் வந்து எனக்கு வந்து இன்டர்ன்ஷிப் கிடைச்சிச்சு. அங்கே போனப்போ அங்கே வந்து எல்லாமே எக்ஸல் எல்லா ஒர்க்குமே இருந்துச்சு. அதனால எனக்கு இந்த எக்ஸல் வந்து படிக்கும்போது எனக்கு தெரியல, இதனால என்ன பயன், இதெல்லாம் எதுக்கு வேஸ்ட்டாக படிச்சுக்கிருக்கோம், நமக்கு டைம் வேஸ்ட் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்ல தான் இருந்தேன். அப்போதான் அங்கே போய் அந்த ஒர்க்கெல்லாம் பண்ணும்போது தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, எவ்வளோ வேல்யூபிளான இது, நம்ம இப்படி நினைச்சிருக்கோமே அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு 11th 12thல வந்துட்டு பயோமேக்ஸ் எடுத்ததுனால இந்த கம்ப்யூட்டர் ஸ்கில்லுன்ற ஒரு இதுவே போகல. இங்க வந்துட்டு கம்ப்யூட்டர் ஸ்கில்லு எல்லாமே எக்ஸல், இந்த டேட்டா அனாலிஸ்டிக்லாம் கொண்டு வந்ததுனால கம்ப்யூட்டர் நாலேஜ் கொஞ்சம் கிடைச்சிச்சு. இப்போ வந்து கரண்ட்ல வந்து எங்களுக்கு வந்து டேட்டா அனாலிஸ்டிக் போய்க்கிருக்கு. இது வந்து எனக்கு வந்து இதெல்லாம் சாதாரணமா ஒரு இது அப்படி கோர்ஸ் தான் நினைச்சேன். அங்க வெளியே போய் கேட்கும் போது தான் இது எவ்வளவு டிமாண்டான இது, எவ்வளவு வேல்யூபிளான அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இங்க வந்து நானும் அண்ணா தான் மட்டும் இருக்கிறதுனால ஒருவங்களை டிபெண்ட் பண்ணி என்னால இருக்க முடியாது. ஒருவங்ககிட்ட இந்த டேட்டா அனாலிஸ்டிக் இந்த கோர்ஸ் எல்லாம் வெளியே போய் படிச்சா 30-40K வரும் அப்படின்ற இது இருக்கிறதுனால ஒருவங்களை டிபெண்ட் பண்ணி அவ்வளோ காசுக்கு இருக்க முடியாது. அண்ணா தான் ஒர்க் பண்றான், அவன் சின்ன கூலி வேலை தான் பார்க்கறான். அவ்வளோ இது பண்றையும் நானால ஒரு இதை கோர்ஸை வெளியே போய் கத்துக்கிற முடியாது. இங்க வேல்யூபிளான கோர்ஸ் எல்லாம் இங்க காலேஜில் கற்றுக் கொடுக்கறதுனால எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கு. தென் வந்து இந்த கோர்ஸ் எல்லாம் கொண்டு வந்த தமிழ்நாடு சிஎம் அவர்களுக்கும் இந்த நான் முதல்வன் டீமுக்கும் என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.